காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பாருங்கள், நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் நம்ம துலாம் ராசிக்கான முக்கிய விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. திதி இன்று இரவு எட்டு மணி எட்டு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை மகம், பின்பு பூரம். சந்திராஷ்டமம் அவிட்டம் நட்சத்திரம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு. இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இன்று கேது பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு உயர்வான முன்னேற்றமான நாளாக அமையப்பெறும் பெருமை கூடும் நாளாக இருக்கும். நண்பர்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இன்னைக்கு துலாம் ராசி நண்பர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம Thulam today rasi palan சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து உங்களுக்கு இன்றைய தினம் உடல் நலம் சீராகும். மனதில் இன்றைய தினம் புதிய நம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைப்பெறுவதால் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையுடன் அனைத்து காரியங்களையும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் இன்று கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு குறைந்து மனமகிழ்ச்சி ஏற்படும் நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் அறிமுகமாக வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வாழ்வில் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மற்றும் உங்களது சுற்றியுள்ளவர்களுடன் நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்களே உங்களுக்கு தூண்டுகோலாக இருந்து கொண்டு உங்களுக்கு மனமகிழ்ச்சியை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இதனால் உற்சாகம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நம்பிக்கையும் வளைந்து கொடுக்கும் தன்மையும் இதன் மூலமாக அதிகரிக்கும். எனவே நீங்களே உங்களுக்கு தூண்டுகோலாக இருங்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவ் உணர்வு உணர்ச்சிகள் ஏதேனும் உங்களுக்கு காணப்பட்டால் அதை விட்டொழித்து விடுங்கள். இன்றைய தினம் கட்டாயம் நீங்கள் இதை செய்தே ஆக வேண்டும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் இன்று பயப்பட வேண்டாம். யாருடனும் வெறுப்பு கொள்ள வேண்டாம். யாரோட பற்றியும் நீங்கள் இன்று பொறாமைப்பட வேண்டாம். யாருடனும் பழிவாங்குதலை உணர்ச்சியை நீங்கள் இன்று மேற்கொள்ள வேண்டாம். இதை அனைத்தும் இன்று விட்டுவிடுவது உங்களுக்கு மிக மிக நன்மை தருவதாக அமையும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் முதலீடுகளை செய்வதில் சற்று அவசரம் காட்டாமல் நிதானித்து செய்ய வேண்டும். எல்லா கோணத்திலும் ஆராய்ந்து முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நிச்சயம் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். இல்லை என்றால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே சற்று கவனமாக இருங்கள். இன்றைய தினம் உங்களது பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய நாளாக அமையும். அதை நீங்கள் இன்று தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்டிக் சிந்தனைகள் கடந்த கால நினைவுகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி உங்களுக்கு மகிழ்ச்சியில் திளைக்கும் நாளாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் ஒரு விளையாட்டில் நீங்கள் ஆர்வம் செலுத்தலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு திருமண பந்தத்திற்குள் நீங்கள் நுழையும் முன் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள் அனைத்தும் நிஜமாக கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்கள் உயிரில் கலந்தவராக நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் இன்றைய தினம் குங்குமப்பூ மற்றும் மஞ்சள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஆறு. நட்சத்திர ரீதியான நமது துலாம் ராசி அன்பர்களின் பலன்களை காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பிரபலமானவர்களின் சந்திப்பு உங்களுக்கு பெருமை கூடுவதாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல்நலம் சீராகும். உங்களது ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் குறையக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் மனதில் புதிய நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக அமையும். உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் அரசு சம்பந்தமான வழிகளில் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் என்ன விருப்பப்படுகிறீர்களோ உங்களது தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்பட்டு அவர்கள் மூலமாக உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களை சுற்றியுள்ளவர்களை நன்கு நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். கடன் தொடர்பாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு இன்று குறையக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ் மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள்.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்க ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்குதா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது எங்கள் வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ண உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ நாளைய வீடியோவில் நாளை ராசி பலன்களுடன் உங்களை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.